தென்காசி மாவட்டத்தில் செவ்வாய்க்கிழமை தோறும் நடைபெறும் பாம்புகோவில் ஆட்டுச்சந்தைக்கு வந்திருக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடுகள் விற்பனையில் ஆடுகள், தாயாடுகள், குட்டிகளை வந்து பிரித்து பிரித்து விற்றுட்டாங்க. அதனால ஆடுகளும் குட்டிகளும் ரொம்ப கத்திக்கிட்டே இருந்துச்சு. நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க விலை நிர்ணயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிடலாம்.
அண்ணே, அருமையான கன்னியாடா இருக்கு. இன்னைக்கு சந்தைக்கு வந்தாலே ஒரு தரமான ஆடு இதான். எவ்வளவு சொல்லி எப்படி முடிஞ்சு?
பதிமூணு. பதினஞ்சு.
குட்டியோடையா?
ஆ, குட்டியோட.
அருமனை குட்டி கடா குட்டியா பெட்டை குட்டியா?
பொட்டை குட்டிண்ணா.
சரிங்க லட்சுமி, ஒத்த குட்டி தானா?
ஆ, ஒரு குட்டி தாம்ண்ணா.
எத்தனை பல்லு ஆடு?
ரெண்டு பல்லு தாம்ண்ணா.
ஏன்னா இந்த இது வடக்கத்தி ஆடு தானே?
இது திருமகுடம்.
சரி சரி, திருவேங்கட ஆடு.
திருமகுடம்.
ஆ, வடக்கத்தி தான், பிரச்சனை இல்லை. காம்பு நல்லா ஊசி காம்பா இருக்கு.
ஆ.
கன்னியாடு நல்லா வளர்க்கும். ஏன்னா இப்போ சென்னை விரட்டி இருக்கா ஆடு?
இல்லைண்ணா, கரெக்டுண்ணா.
ஆடு வரல, பத்து தான். நம்ம எந்த ஊர்ண்ணே?
வாசல்.
அருமை அருமண்ணே. சரிங்கண்ணே. அண்ணாச்சி, கண்ணிய குறாலா எப்படிங்க?
ஆ குறால் குறால் பல் போடலை இன்னும்.
எத்தனை பல்லு? பல்லே போடல.
ஆமாம்.
விரட்டி இருக்குன்னாங்களா?
வெரைட்டி நல்ல வெரைட்டிங்காங்க.
அப்படி. சரி, எவ்வளோ சொல்லி எப்படி முடிஞ்சுச்சு?
நல்ல வெரைட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது ஏழு ரூபாய்க்கு.
ஏழு ரூபா.
ம் ம் ஏழு ரூபாய்க்கு.
பரவாயில்லையா? இன்னும் இன்னும் வளர்த்தி இருக்குல்ல, பாட்டத்தரமா வளரும் ஆட்டுக்கு.
ஆ வளர்த்திருக்கு வளர்த்தி ஆ வளர்த்திருக்கு வளர்த்திருக்கு.
சரிங்க சரிங்க.
ஆ
என்ன கொ கொராலா வாங்குறதுக்கு குட்டியோட குட்டியோட வாங்கணும்னு வந்தீங்களா இல்லை கொராலே வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்களா?
இல்லை, வீட்டில் கிடாய் கிடக்கு. ஒரு குட்டி வாங்கி பெரிய கிடாய் ஆயிடுச்சு, சின்ன குட்டி வாங்கி விட்டது இல்லை.
ஆ ஆ சரிங்க பாரு.
அதுக்கு துணைக்கு ஒன்று துணைக்கு.
சரி சரி. ஒரு கன்னி ஆடு ரெண்டு குட்டியோட வாங்கிருக்கீங்க. எவ்வளோ சொல்லி எப்படி வாங்கினீங்க?
பதினஞ்சு ஐநூறு.
பதினஞ்சு ஐநூறு.
ஆமாம், முதல்ல அங்கே பதினாலு கேட்டோம், கடைசி பதினஞ்சு கேட்டு பதினஞ்சு ஐநூறு.
பரவாயில்லையா? ஆ அருமை அருமை. ரெண்டுமே பெ பெட்டை குட்டியா கடா குட்டியா?
போட்டோ ரெண்டு பொட்டை மாதிரி பொட்டை மாதிரி.
ரெண்டும் பெட்டை. லட்சுமி தான், லாபம் தான் தா.
ஆமாம், நாங்களும் அஞ்சு நேரம் வந்தாச்சு. வந்துட்டு வந்துட்டு தான் போய்கிட்டு இன்னைக்கு இதான் கிடச்சிது.
அப்படிங்களா? நம்ம எந்த
எங்களை வடகரை வடகரை.
எத்தனை பல்லு ஆடு?
இது பல்ல ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஆறு பல்லு. இன்னொரு எப்படி மூணு ஈத்து நாலு ஈத்து வச்சுக்கலாம்.
அருமை. அது போதும் தா. அண்ணே, கன்னி ஆடு கொஞ்சம் அருமையா இருக்கு.
சொல்லுங்க.
ஆறு பல்லு இருக்குமா?
என்னண்ணா ஆறு விலை தானே?
ஆறு பல்லு.
ஆமாண்ணே.
என்ன எவ்வளவு சொல்லி எப்படி முடிஞ்சு?
இது எட்டு ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன். எட்டு ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன்.
எட்டு ரூபாய். பரவாயில்லையாண்ணே.
ஆமாம், ரேட்டு கம்மி தானே.
ஆ, என்ன குட்டி இருக்கா?
குட்டி இல்லைண்ணே.
ஏன்னா குட்டி இல்லாம வாங்கிருக்கீங்க?
இது ஆடு கொடுத்துருக்கோமே. இது ஆடு செனை.
சரி சரி.
ஆமாம் ஆமாம்.
ஆ, இன்னொரு மூணு மாதம் தனியா இருக்குமா?
மூணு மாதம் செனை இருக்குமே.
சரிங்கண்ணே. அவ அவங்க சொன்ன ரேட்டு எவ்வளோண்ணே?
அவங்க இதில் பதினோரு ரூபா சொன்னாங்கண்ணே.
பதினோரு ரூபா. காய் அடிச்ச கடா குட்டி ஒன்று வாங்கியிருக்கீங்க. இது ரெண்டும் அந்த இளங்குட்டி ரெண்டும் பெட்டையா கிடா குட்டியா?
பொட்டை பொட்டை குட்டி பொட்டை குட்டி.
ரெண்டுமே பெட்டை. இது அம்மா எங்க?
ஆமாம் ஆமாம். அம்மா வந்து அங்கே நிற்காங்க, அங்கே நிற்கி இதை இதை குட்டி மட்டும் வாங்கி வந்திருக்கோம் வளர்க்குறதுக்கு.
அப்புறம் அம்மா வாங்கல,
அம்மா.
அம்மாவும் மூணு குட்டியும்.
அவர்கிட்ட கொடுத்துருங்க.
ஆ.
ஆ, அம்மா மூணு குட்டியும்.
அம்மாவும் மூணு குட்டியும்.
ஆ சரிங்கண்ணே.
ஆமா, அதுல ஒரு குட்டி கொஞ்சம் வீக்கா இருந்துச்சு. வீக்கான குட்டியும் அம்மாவையும் அங்க விட்டுட்டு இருக்கிறதுல கொஞ்சம் உருப்படியானதை நாங்க வாங்கி.
ஆ சரி. அம்மாவுக்கு எத்தனை பல்லு இருந்துச்சு?
அம்மா வந்து பல் சேர்ந்தது தான்.
பல்லு சேர்ந்தது குட்டி. ஆனா ரெண்டு கடா குட்டியா?
கிடா குட்டி இல்லை, பொட்டை குட்டி தான்.
ரெண்டுமே பெட்டை.
பொட்டை குட்டி தான். ஆனால் நல்ல நீள வளமானது.
ஆமாண்ணே.
கன்னியாடு.
வடக்கத்தி ஆடுதான், வடக்கத்தி கன்னி ஆடு.
கன்னியாடு. ஆமா,
காய் அடிச்சு இவனா எவ்வளோ சொன்னீங்க? எவ்வளோ?
அது பதினேழு ரூபா சொன்னாங்க.
வாங்கியிருக்கீங்க? ஆ
நாங்கள் கீழே விழுந்து படுத்து ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
பன்னெண்டாயிரம் ரூபா. அப்புறம் நாங்கள் என்ன எலும்பு கறிஞ்சு வந்து ஒரு பதினாலு கிலோ விழுமா?
கூட இருக்கும்.
கூட இருக்கும்.
ஆ, பதினாலு கிலோ இருக்கும்.
இப்படி வேணா தரம் தான். இந்த நம்ம பாம்பு ஆட்டு சந்தையில கன்னி ஆடு வந்து விலை கம்மி தான். அதாவது காய் அடிச்ச கன்னி ஆடு குட்டிகளுக்கு விலை கம்மி.
ஆமாம்.
அங்க பாருங்க, ஒருத்தன் கா ஓடி வந்துட்டான். அவனை இனிமேதான் இப்ப பிடிப்பாங்க. அண்ணே, இந்த இளங்குட்டி ரெண்டு எவ்வளவு?
இது கோயிலுக்கு தான். இளங்குட்டி ரெண்டும் ஐயாயிரம் ரூபா.
ஐயாயிரம்.
ஆமாம்.
பரவாயில்ல என்ன ரேட்டு பரவாயில்ல, உண்மைதான், ஒத்துக்கத்தான் செய்யணும். சரிண்ணே சரிண்ணே. என்ன இதுக்கு என்ன புல்லு கடிப்பாங்களா இல்லை பால் தான் கொடுக்கணுமா?
புல்லு கடிக்கும், பாலும் குடிக்கும்.
அறுபது.
பால் கொடுத்தா நல்லா வளரும்.
ஆ
அந்த மெலிவு இல்லாம அப்படியே பிக்கப் ஆகி வளர்ந்துரும், பல பழனே வளர்ந்துரும்.
நம்மளோட மாடு இருக்குங்களா?
இல்ல, ஆடே இருக்கு.
என்ன நல்லா நீட்டு போக்கா செவல போற ஆடு எவ்வளவு சொல்லி எப்படி முடிஞ்சு?
ஆ சொல்லுண்ணே. ஏன்னா அவங்க இருபத்தி ரெண்டாயிரம் சொன்னாங்க, ஒரு மதிப்பே இல்லாம சொன்னாங்க.
ஆ சரிங்கண்ணே.
நம்ம பதினாலாயிரம் ரூபாய்க்கு கேட்டு பதினாறு ரூபாய்க்கு முடிச்சிருக்கு ஆடு.
பதினாறு.
ஆமா, கொஞ்சம் விலை ஒரு ஆயிரம் ரூபாய் கடுப்பு தான்.
ஆ
நம்ம யாருக்கும் ஒரு சம்சாரிக்கு வளர்க்க கொடுக்கணும்னா இப்படி தரமான பொருள் தான் கொடுக்கணும். ஆடு செனை மூணு மாத செனையா இருக்கும்.
சரிதாண்ணே.
நல்லா ரெட்டை.
என்ன இது மடி வந்து அப்படியே குண்டு மாதிரி இருக்கு, எதனால?
என்ன மடு பால் கட்டான ஆடுக்கு மடி அப்படித்தான் இருக்கும்.
ஆ
சரிங்களா? நம்ம ஆடு ரெண்டு குட்டி தாராளமா போடும். இந்த நிறத்துக்கு தான் காசு. ஆமா, நிறத்துக்கு தான் காசு.
நிறத்துக்கு தானா? ஆனா பார்க்க கொடியாடு தெரியாதவங்களுக்கு வந்து கொடியாடு மாதிரி தெரியும். ஆனா நம்ம நம்ம கூட்டாளிகளுக்கு போராடுண்ணே.
ஆமா, போராடு. இல்லை கொடியாடுமா நம்ம போராடுமோ, அவ்வளவுதான்.
ஆ அவ்வளோதான் அவ்வளோதானே. நம்ம ஏரியாவுக்கு நல்லா இருக்கும்.
நம்ம ஏரியாவுக்கு நல்லா இருக்கும். தமிழ்நாட்டு ஆடு தானே. தமிழ்நாட்டுல எந்த இடத்துக்கு போனாலும் நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ண போன உடனே அதை நம்ம செட் பண்ணிக்கிற வேண்டியதுதான்.
சரிங்கண்ணே. ஆ ஏன்னா ரொம்ப பேர் போன்லயே ஆடு ஆட்டோட விலை எல்லாமே கேட்குறாங்க, செய்யறாங்க. நேர்ல வந்து வாங்க மாட்டேங்காங்க.
ஏன்னா நானும் யூடியூப் சேனல் வச்சிருக்க தான் செய்கிறேன். ஒரு ஆடை போட்டோம்னா ஏகப்பட்ட பேர் ஃபோன் அடிச்சு கேட்க தான் செய்கிறாங்க.
ஆ
ஒரு தங்கத்தை வாங்கினா நேரில் போய் உரசி பார்த்து தான் வாங்கணும். ஃபோட்டோவில் பார்த்து இதில் பார்த்து வாங்கக்கூடாது. நேரில் வாங்க, ஆடு எத்தனை ஆடுனாலும் வாங்கி தரலாம் நம்ம.
ஒரு கன்னி தாயாடு ரெண்டு குட்டிகளோட பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு சங்கரன்கோவில் பக்கத்தில் கீழவயலி கிராமத்தை சேர்ந்த ஒரு பாட்டியம்மா தான் வாங்கியிருக்காங்க. வீடியோவில் வர்றதுக்கு கூச்சப்பட்டு அவங்க போயிட்டாங்கங்க. ரெண்டு இளங்குட்டிகளும், ஒன்று பெட்டை ஒன்று ஆணு. அந்த பியூர் கருப்பில் புள்ளி புள்ளியாக இருக்குது பார்த்தீங்களா போர்க்குட்டி, அது வந்து பெட்டை, பக்கத்தில் ஒரு கருப்பு வந்து ஆணுங்க. பாட்டியம்மா பார்த்தீங்கன்னா சென்னை ஆடு வாங்கலான்னு தான் வந்திருக்காங்க. ஆனால் குட்டிகள் நல்லா சுறுசுறுப்பாக இருந்துச்சுங்களா, அதனால் குட்டியோடய ஆடு வாங்கிட்டாங்கங்க.
பதிமூணு விலை சொல்லி பதினோராயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. செம்பரி நாட்டு கடா. இந்த ஏரியால பாத்தீங்கன்னா நாட்டு செம்பரி கடாக்களை தான் அதிகமா விற்பனை ஆகும். ஏன்னா சம்சாரி அதிகமா கொண்டு வருவாங்க. இது நாட்டு ரகத்தை சேர்ந்தது செவலை. அண்ணே, சுத்த செவலை செம்மறி வாங்கியிருக்கீங்க. கடா வந்து எவ்வளவு சொல்லி எப்படி முடிஞ்சு?
பதிமூணு ரூபாய்க்கு கேட்டோம், பதினஞ்சு ஐநூறுன்னு சொல்லி வாங்கியிருக்கோம்.
ஆ பதினஞ்சு ஐநூறு.
ஆமாம், அது ரேட்டு கொஞ்சம் அதிகம்தான்.
அப்படின்னா ரேட்டு பரவாயில்ல இல்லைண்ணே? அதிகம்ன்றீங்களா?
ஆமாம்.
ஏன்னா எலும்பு கறி வந்து எவ்வளோ விழுகும்?
இது
பதினேழு.
ஏழு கிலோ அப்புறம் வராது இல்ல.
ஆமாம்.
நமக்கு எந்த ஊர்ண்ணே?
புளியங்குடிண்ணே.
இது வளர்ப்புக்கு வாங்குறீங்களா இல்லை என்ன காரணம்?
இல்லை, கோயிலுக்கு.
ஓ, கோயில் கோயிலுக்கு கொடுக்கணுமா சாமிக்கு?
ஆமாம் ஆமாம்.
சரி. ஏன்னா தாயும் பிள்ளையும் பிரிச்சுட்டீங்களா?
ஆமாண்ணே, பிரிச்சாச்சுண்ணே.
அம்மா கத்திக்கிட்டே இருக்கு. அப்புறம் ஒரு அம்மா உள்ளதுக்கு தான் இருக்கா?
இதோட அம்மா உள்ளக்கு தான் இருக்கு.
எவ்வளவு சொல்லி எப்படி முடிஞ்சு?
அஞ்சு ரூபா சொன்னாங்க, மூணு ரூபாய்க்கு முடிச்சிருக்கண்ணே.
மூவாயிரம். கடா குட்டியா பெட்ட குட்டியா?
கிடா குட்டிண்ணே.
கொஞ்சம் எத்தனை மாத குட்டியா இருக்கும்? ரெண்டு மாத குட்டியா இருக்குமா?
நான் ரெண்டு மாதம் குட்டிண்ணே. நல்லா புல்லு கடிச்சா குட்டி.
ஆஹ் கண்ணியும் போரும் சேர்ந்த கலவை.
ஆமாண்ணே, நம்ம வளர்த்தரல நல்லா.
இது அஞ்சு மாத குட்டியா இருக்குமா இந்த செம்பரி?
அவ்வளோதான் இருக்கும்.
எவ்வளவு சொல்லி எப்படி முடிஞ்சு?
எப்படி?
அமௌண்ட் எவ்வளவு?
அமௌண்ட் பத்தொன்பது ஐநூறுண்ணே.
அவங்க சொன்னதுண்ணே
அவங்க சொன்ன இருபத்தி நாலு.
பரவாயில்ல அண்ணா, வளர்ப்புக்கு தானே?
வளப்புக்கு தாம்ண்ணே.
சரிங்கண்ணே. என்ன என்னண்ணே இந்த வட்டம் ஆடா வாங்குறீங்க?
ஏன் நம்ம எப்பவுமே ஆடு தாம்ண்ணே. நிறைய ஆடு ஆடுன்னு கேட்குறாங்க, அதனால ஆடா வாங்குறது.
ஆ, தாயாடு இருந்தா தான் அந்த குட்டி வர்க்கமே உருப்படியா வரும்.
ஆமா ஜி, ஆமா.
என்னண்ணே எவ்வளவு சொல்லி எப்படி முடிஞ்சு?
அண்ணே, இது பதினாறு ரூபா சொன்னாங்கண்ணே, பதிமூணு ஐநூறுக்கு வாங்கியிருக்கேனே.
ஆ, பதிமூணு ஐநூறு. ஏன்னா இப்ப சீனி ஆடு வரத்தே கம்மியா இருக்கு, எதனால?
ஆமா. என்ன சீனி ஆடு அழிஞ்சுக்கிட்டே இருக்குண்ணே. நம்ம ஏரியால சீனி ஆடை கன்னி ஆடோட போட்டு வளர்ப்பிட்டாங்க.
ஆ,
சீனி ஆடுகளே இப்ப இல்லை.
ஓ சரிதான்.
ஆமா, நம்ம சீனி ஆடுகிட்ட தான் உடனே வித்துரும்.
ஏன்னா சீனியோட பால் எப்படிண்ணே இருக்கும்?
இந்த சீனி ஆடு பால் ஒரு லிட்டர் பால் கூட வரும். ஆமா, நல்லா குட்டிகள் வளர்க்கும்.
ஆ,
நம்ம ஏரியால மார்க்கெட் இல்லைண்ணே, விருதுநகர் மாவட்டத்துல. அப்படி வெளியில நல்லா மார்க்கெட் இருக்கு போல, அதனால விரும்பி கேட்கறாங்க.
ஆனா நம்ம மாவட்டத்துல இந்த சீனியாடு இருக்கு.
ஆமா, இருந்துச்சு முன்னாடி இருந்துச்சு. இப்ப சீனி ஆடே பார்க்க முடியல. இது என்னண்ணே சீனி ஆடு? இதோட நல்லா உயரந்தரமான சீனி ஆடுலாம் இருக்கு. இதோட டபுள் மடங்குலாம் சீனி ஆடு வரும்.
ஓ
அம்மா பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி முப்பதுக்கு மேற்பட்ட வெள்ளாடுகள் தான் வளர்த்தாங்களாம். முதல் முறையாக செம்பரியாடு வளர்க்க போகிறாங்களாம். அதனால மயிலம்பாடியை தேர்வு பண்ணி ரெண்டு குட்டிகளும் சேர்ந்து பதிமூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க பாம்புகோவில் ஆட்டுச்சந்தையில். அம்மாவுக்கு செம்பரி நல்லபடியாக பழகணும்னு எல்லாரும் சாமிக்கிட்ட வேண்டிக்கோங்க, நல்லா இருக்கணும். காய் அடிக்காத ரெண்டு கன்னி காக்கடா கோயில் ஃபங்க்ஷனுக்காக வாங்கிட்டு போகிறாங்க. ஃபஸ்ட் ஸ்டாப்பில் கொஞ்சம் உயரமாக இருக்கிறவன் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரரூவா விலை சொல்லி பதினேழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அது பக்கத்தில் உள்ளது ஒம்பதனாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்கங்க. கோயிலுக்கு சந்தைக்கு கிடா வாங்க வர்றவங்க ஆயிரம் ரெண்டாயிரம் கூடுது குறையுதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஒச்சம் இல்லாமல் சூப்பராக இருக்கான்னு தான் பார்ப்பாங்க.
அண்ணா சுத்த கருப்பு கருங்கடா எவ்வளவு சொல்லி எப்படி முடிஞ்சு?
பதினேழாயிரம் ரூபா.
அவங்க சொன்னது
அவங்க சொன்னது பதினெட்டு சொன்னாங்க.
ஏன்னா இப்ப இது இது என்ன ரகத்தை சேர்ந்ததுண்ணே? நாட்டாடு நாட்டாடு கடாய்க்கு பிறந்ததா?
இது நாடு தான், நாடு தான், நாடு தான், நாடு தான், நாட்டாடு.
இது எத்தனை மாசம் இருக்கும் உங்க கணிப்படி?
ஒரு ஏழு எட்டு மாதம் இருக்கும்.
அவ்வளவுதான். இப்ப எலும்பு கறிஞ்சு வந்து பதினஞ்சு கிலோ குறையாலுமா?
ஆமாம், அவ்வளோதான் இருக்கும், பதினஞ்சு தான் இருக்கும்.
சரிங்கண்ணே.
சரி.
நீங்க வாங்கின அந்த பியூர் கருப்பா இருக்குல்ல தாயாடு, அந்த தாயாடுக்கு எத்தனை குட்டினே?
ஆ,
ரெண்டு குட்டி தானே?
ரெண்டு குட்டி, ரெண்டு மொட்டை குட்டி, ஒரு கிடா குட்டி, ஒரு குருவை குட்டி, ரெண்டு கிடா குட்டி தானே.
ரெண்டு குட்டி. என்ன குட்டி? சரிங்கண்ணே. எவ்வளவு சொல்லி எப்படி வாங்குனீங்க அந்த ஆடும் ரெண்டு குட்டிகளும்?
அது இருபது ரூபா சொன்னாங்க, நாங்கள் பதினேழு ரூபா வச்சுருக்கோம்.
ஆ, பதினெட்டு. எத்தனை பல்லுண்ணே?
ஆறு பல்லு.
ஆறு பல்லு. இந்த கன்னியாட்டுக்கு ரெண்டு குட்டி தானே? அது என்ன குட்டியா?
ஆமாம், ரெண்டு குட்டி.
அது எவ்வளோ ரூபா?
அதுவும் பதினெட்டு ரூபா.
அது பதினெட்டாயிரம்.
ஆமாம் ஆமாம்,
அது ரெண்டுமே கடா குட்டியா?
ரெண்டு கிடா குட்டி. அது ஒன்று பொம்மரி, ஒன்று கிடா குட்டி.
எத்தனை பல்லுண்ணே? ஓ பரவாயில்லைங்களா ரேட்டு?
ரேட்டு ஜாஸ்தி தான், என்ன செய்ய, வேறு வழியில எல்லாம் வளர்க்கணும்ல.
என்ன இந்த மாதம் அறுவடை காலம் தானே, ரேட்டு குறையணுமே, கூடுது.
அது என்னன்னு கூடுது.
தங்க விலை கூடுனாலயா?
தங்காவே ஆடுகள் இப்போ ஒன்றாகி போச்சு.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை மாதம் செம்பரி?
எப்படியும் நாலு மாதம் இருக்கும்.
நாலு மாதம். ஏன்னா எவ்வளோ சொல்லி எப்படி முடிஞ்சு?
பதினாறு ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு பரவாயில்லையா ரேட்டு?
பதினஞ்சு. ஆ, பரவாயில்ல.
நல்லா இருக்கு. ஒசரமா இது எட்டாயிரம் குட்டி தானே?
ஆமாம்.
எட்டாயிரம் நாடு கிராஸா? சரி சரி. ஆமாம், எந்த ஊருண்ணே?
திருவட்டநல்லூர்.
சரிங்கண்ணே.
ஆமாம், பொட்டை ஆட்டுக்குட்டி. பொட்டை
எவ்வளோ சொல்லி எப்படி முடிஞ்சு?
அது ரெண்டு குட்டி ப பதினாலாயிரம் சொன்னால பன்னெண்டாயிரத்துக்கு முடிச்சிருக்கேன்.
ஓ, அது அப்போ நான் அந்த அண்ணன் கொண்டு போகிறது பெட்டை தானே?
ஆ, பன்னெண்டாயிரம்.
எவ்வளவு?
பன்னெண்டாயிரம். பன்னெண்டாயிரம்.
பன்னெண்டா? ஒரு ஆறாயிரம் கிரைய கிரைய விழுது.
ஆ, இது வந்து மூணு மாதம் குட்டி இருக்கும்.
எத்தனை மாதம் குட்டி? பரவாயில்லைங்களா, இப்படி வாங்கினா நல்லதா?
பரவாயில்ல பரவாயில்ல, வளர்ப்பு நல்லா இருக்கும்.
என்ன கன்னி ஆடா வாங்குறத விட, கன்னி ஆடா என்னமோ ஆடா வாங்குறத விட இந்த மாதிரி மாத ஆறு மாதம் அஞ்சு மாதம் குட்டியா வாங்குறது நல்லதா?
ஆ ம் வளர்க்குறதுக்கு நல்லா இருக்கும்.
ஆனா இது செனை பிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
ஒரு கிடாய் இன்னொரு கிடாய் ரெண்டு கிடாய் ஆ மேய்ச்சல் விடணும்.
நல்லா மேய்ச்சல் விடணுமான்னு கேட்கேன். மேய்ச்சல் விடாட்டி இப்போ பிரச்சனை.
மேய்ச்சல் மேய்ச்சல்
ஆ மேய்ச்சல் அப்புறம் க பெண்மறி வாங்கினா மேய்ச்சல் இருக்கணும்.
மேய்ச்சல் இருக்கணும். இது ரெண்டு கூட ரெண்டு கிடாயும் பிடிச்சி விடணும்.
ஓ, இந்த பெண்மறியோட ஒரு வயது அதிகமாக இருக்கணும், ஒரு வருஷம்.
இருக்கணும். ஆமாம், நமக்கு சகரம் இல்லை.
சரி, நமக்கு எந்த ஊருண்ணே? சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
சரி.